கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நம்முடைய பாடுகளுக்கும் நம்முடைய பிரச்சனைகளுக்கும் நம்முடைய உபத்திரவங்களுக்கும் கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். நம்முடைய காத்திருப்புக்கு கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். நீங்கள் அநேக விஷயங்களுக்காய் அநேக காரியங்களுக்காய் நீங்கள் ஜெபத்தோடு காத்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இது நடக்க வேண்டும் என்று ஜெபத்தோடு விசுவாசத்தோடு நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். உங்கள் காத்திருப்புக்கு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் ஜெபித்த ஜெபங்கள் வீண் போகாது. உங்கள் விசுவாசம் ஒரு காலத்திலும் வீண் போகாது. உங்கள் நம்பிக்கையை கர்த்தர் பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற நேரத்தில் கர்த்தர் பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். உங்கள் பாடுகளின் மத்தியிலே, உங்கள் உபத்திரவங்களின் மத்தியிலே, உங்கள் நெருக்கங்களின் மத்தியிலே நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே அவருடைய நேரத்திற்காய், உங்கள் விடுதலை நேரத்திற்காய், உங்கள் விசாலத்தின் நேரத்துக்காய் நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. தேவன் மீது நம்பிக்கை வையுங்கள், கர்த்தர் மீது வை நம்பிக்கை வையுங்கள், கர்த்தர் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் நம்பிக்கை ஒரு காலத்திலும் வீண் போவதில்லை. இந்த நாளிலும் கூட நீங்கள் அநேக காரியங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே ஒரு முடிவை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தர வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகாது ஆண்டவரே. நாங்கள் மீது நம்பி வைக்கிற நம்பிக்கை வீண் போகாது. உமது வார்த்தையின் மேல் வைக்கிற நம்பிக்கை வீண் போகாது. உம் நாமத்தின் மேல் வைக்கிற நம்பிக்கை வீண் போகாதப்பா. ஏற்ற நேரத்தில் காரியங்களை செய்கிற தேவன், இந்த நாளையும் கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே நீர் எங்களை நடத்துவீராக, பாதுகாத்து வழிநடத்தும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.